என்னோட யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போகிறோன்னா, ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் வேப்பஞ்சேரி கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். நான் என் ஃபேமிலியாக போய்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னையிலேருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வேப்பஞ்சேரி கோவில் இருக்குது. ரொம்ப ஒரு விசேஷமான கோவில். நிறைய பேர் இந்த கோயில் போயிருப்பாங்க. ஸோ நான் வந்து என் ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் கூப்பிட்டு போயிருந்தேன். அந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து இரவு 8:30 வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். நீங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோலிங்கிருந்து வந்தாலும் பொன்னை வரலாம், இல்லை நீங்கள் சித்தூரில் வந்தாலும் இந்த பொன்னை வரலாம். பொன்னை ஒரு முக்கியமான ஒரு ஜங்ஷன். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெஹிக்கிள் கொண்டு வந்து இந்த கோயிலுக்கு வர முடியும். ரொம்ப அருமையான கோயில். இயற்கையான முறையில் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன விசேஷம்னா, இந்த கோயிலில் 21 அடி உயர ஒரே கல்லில் ஆன தசாவதார கிருஷ்ண சிலை உள்ளது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சிலையை பார்க்குறதுக்கு. 750 ஆண்டுகளுக்கு முன்பு மூன்றாம் குலோத்துங்கனின் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பட் அங்கே அந்த கல்வெட்டு எதுவும் இல்லை. பட் அங்கிருந்து அவங்க சொன்னதாக சொல்கிறேன். வேப்பஞ்சேரியில் உள்ள இந்த லட்சுமி நரசிம்மன் சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா தினமும் வந்து பூஜை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸ்ரீதேவி மூதேவி தாயாருடன் சீனிவாசர் வந்து மூலவராக காட்சியளிக்கிறார். நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சிலையை பார்க்க ரொம்ப அழகாக பூஜை பண்ணி வச்சுருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் வந்து குடிச்சு பாருங்கள், ரொம்ப திதிப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. நானும் குடிச்சு பார்த்தா ரொம்ப இனிப்பாக தான் இருக்குது உண்மையாகவே. அது ஒரு முக்கியமான அவங்க ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோயில் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ண சுவாமி வந்து ரொம்ப அழகாக காட்சி அளிக்கிறார். நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், அந்த அஞ்சு தலை பாம்பு மீது வந்து கிருஷ்ணன் நடனம் வர மாதிரி அதே மாதிரி ஒரு சிலை இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் குளத்துல அந்த வாத்துங்கெல்லாம் வந்து இப்போ நிறைய மீன்கள் இருக்குது. ரொம்ப அழகாக வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி சந்நிதி கோயில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கோயில் பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து வேப்பச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை மறக்காமல் பாருங்கள். அங்கே நிறைய கால்நடைகள்லாம் அவங்கள தீவனம் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த கால்நடையை பற்றி ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோவில் வந்து சரியாக பராமரிப்பதனால இந்த ஊரை சுற்றி நிறைய பஞ்சங்களை ஏற்பட்டதாகவும், நாளடைவு என்னென்ன ஒரு காரணம் தேடி பார்த்தோன்னா இந்த கோவில் பூஜை பண்ணாததுனால வந்து இந்த மாதிரி ஏற்பட்டதாக ஒரு மக்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலை வந்து சரி பண்ணி புனரமைச்சு புதுசாக வந்து அந்த கோவில் திறந்து பண்ணி பூஜைலாம் பண்ண பார்த்தீங்கன்னா நிறையா மழை பெஞ்சு நிறையா கால்நடைகள்லாம் நிறையா இனப்பெருக்கம் செஞ்சு ஊர் ரொம்ப செழிப்பாக இருந்திருக்கு. அந்த காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலும் தொடர்ந்து வந்து ரொம்ப அழகாக முறையில் பராமரிச்சுட்டு வராங்க. நான் வந்து இந்த ஃபேமிலியோடு போகிற பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நிழலாகவும் ரொம்ப அழகாகவும் இடம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து சாப்பாடு கொண்டு போய் இங்கே சாப்பிட்றதுக்காகவும் இடம் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் கோவிலை சுற்றி போகலாம். நம்ம இயற்கையான முறையில் மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி நிறைய சிலைகள் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ரசிக்கலாம் அந்த சிலைகளை. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு இந்த கோவில்.
ஓகே, நாங்கள் ஃபேமிலியாக வந்து நீங்கள் ட்ரிப் வந்தோம். தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டே வந்து ஃபேமிலியோடன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இங்கே 4 டெம்பிள் கோயில் போயிட்டு வந்தோம். ஸோ ஃபைனலாக முடிச்சாச்சு, எல்லாம் கிளம்ப போகிறோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து காலை இருக்கும்போது குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல மகிழ்ச்சியான சில மெமரிஸ் நம்மளுக்கு கிடைக்கும். நான் என் ஃபேமிலி கண்டிப்பாக எந்த ஒரு டேஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன், ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவேன். மற்ற எதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லை நம்ம லைஃப்பில், நம்ம குடும்பம் தான் முதல்ல நமக்கு இம்பார்ட்டன்ட்.
இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா வேப்பஞ்சேரி வந்தால் வேதனையே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மது குடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கோயிலில் விளக்கேற்றினா அந்த மது பகுதி விடுபடலாமும் பல்வேறு வந்து நோய்களுக்காகவும் வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சி நடத்துக்காகவும் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா நிறைய நல்லா நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை இந்த கோயிலுக்கு நீங்கள் பாருங்கள். அந்த பிரம்மாண்ட சிலையை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரலாம். நான் குடும்பத்தோடு வந்தேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கோவில் வீடியோ போட முடியும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.